வரலாற்றில் இன்று February 04 1628 ஷாஜகான் முகலாய பேரரசராக அறிவிக்கப்பட்ட நாள் இன்று. 1670 மராட்டிய மன்னர் சத்ரபதி சிவாஜியின் தளபதியான தானாஜி மாலுசரே சிங்காட் கோட்டையை முகலாயரிடமிருந்து மீண்டும் கைப்பற்றிய நாள் இன்று. 1938 அடால்ஃப் ஹிட்லர் ஜெர்மன் இராணுவத்தின் கட்டுப்பாட்டை கைப்பற்றி நாஜிக்களை முக்கிய பதவிகளில் அமர்த்திய நாள் இன்று. 1948 இலங்கை பிரிட்டிஷ் ஆட்சியில் இருந்து விடுதலை பெற்ற நாள் இன்று. 1953 இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையேயான காஷ்மீர் பிரச்சினை முதன்முறையாக விவாதிக்கப்பட்ட நாள் இன்று. 1969 பாலஸ்தீன தேசிய காங்கிரஸ் PLOவின் தலைவராக யாசர் அராஃபத்தை நியமித்த நாள் இன்று. 1990 இந்தியாவின் முதல் 100% கல்வியறிவு பெற்ற மாவட்டமாக கேரளாவின் எர்ணாகுளம் அறிவிக்கப்பட்ட நாள் இன்று. 2004 உலகை மாற்றிய சமூக வலைதளமான ஃபேஸ்புக் தொடங்கப்பட்ட நாள் இன்று. 2014 உலகின் மிகப்பெரிய மென்பொருள் நிறுவனமான மைக்ரோசாப்டின் புதிய தலைமை நிர்வாக அதிகாரியாக சத்யா நாதெல்லா நியமிக்கப்பட்ட நாள் இன்று. 2023 பல நாட்களாக அமெரிக்கா முழுவதும் பறந்து அரசியல் புயலை கிளப்பிய சீனாவின் கண்காணிப்பு பலூன் அமெரிக்க போர் விமானங்களால் சுட்டு வீழ்த்தப்பட்ட நாள் இன்று.